வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லோருக்கும் ஒரு காமன் ப்ராப்ளம் இருக்குது. என்ன தெரியுமா? சம்பளம். சம்பளம் வந்து ரெண்டு மூணு வாரத்தில் அது எங்கே போச்சுன்னே தெரியாது. மாதம் முடிவில் சொல்லவே வேணாம், கை சுத்தமாக காலி. இன்று இந்த வீடியோவில் பணத்தை எளிதாக சேமிக்க ஏழு வழிகளை பார்க்க போகிறோம். கடைசி வரையும் பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். வாங்க போகலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் பாயிண்ட் என்ன தெரியுமா? பட்ஜெட். முதலில் மாதந்தோறும் பட்ஜெட் போடுவது மிக மிக முக்கியம். சம்பளம் வரும் நாளே உங்களோட செலவுகளை நோட் பண்ணுங்க. வீடு, இஎம்ஐ, பில்ஸ், காய்கறி, பர்சனல் எக்ஸ்பென்சஸ் எல்லாத்தையும் நோட் பண்ணுங்க. பட்ஜெட் இல்லாததால தான் பெரும்பாலானோர் எவ்வளவு சம்பாதித்தாலும் சேமிக்க முடியாமல் போகிறாங்க. ரெண்டாவது, முதலில் சேமிப்பு, பிறகு செலவு. இதை pay yourself first method அப்படின்னு சொல்லுவாங்க. சம்பளம் வந்த அன்னைக்கே உங்களால் முடிஞ்ச பத்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதம் வரை சேமிப்பு அக்கௌண்ட்டுக்கு போடுங்க. மீதம் உள்ள சம்பளத்தை மட்டுமே பயன்படுத்த ஆரம்பிங்க. இப்படி செய்வதால் மாதம் முடிந்த பின்பும் உங்கள் சேமிப்பு உங்களிடம் இருக்கும். மூன்றாவது முக்கியமான பாயிண்ட், தேவையில்லாத செலவை குறைக்கிறது. For example, online shopping, fast food, unnecessary subscriptions, இதெல்லாம் தான் உங்கள் பணத்தை வீணாக்குற விஷயங்கள். ஒரே ஒரு மாதம் இதை ட்ராக் பண்ணி பாருங்கள். எத்தனை ரூபா உங்கள்கிட்ட வேஸ்ட் எக்ஸ்பென்சஸாக நடக்குதுன்னு அப்போ தான் தெரியும். இதை கம்ப்ளீட்டாக குறைச்சி பாருங்கள், உங்கள் சேமிப்பு டபுளாக சான்ஸ் இருக்குது. Fourth point, emergency fund. Life is unpredictable. Accident, jobless, medical expenses எது வேணாலும் நடக்கலாம். அதற்காக ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் வச்சிருப்பது ரொம்ப அவசியம். குறைந்தது மூணு மாத செலவு அளவுக்கு தனி அக்கௌண்ட்டில் வச்சுருங்க. இதனால் உங்கள் மன அமைதி கூடும், ஸ்டேபிளாக திங்க் பண்ண உதவும். ஃபிஃப்த் பாயிண்ட், கடன் ட்ராப்பில் விழாதீர்கள். பெரும்பாலான மக்கள் சேமிப்பே இல்லாமல் இருக்கிறதுக்குரிய காரணம் பார்த்தீங்கன்னா அது கடன். For example, credit card E M I, personal loan, pay later apps, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமான இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுற இடங்கள். அதனால் உங்களுக்கு மிக அவசியம் இல்லாமல் எந்த லோனையும் எடுக்காதீங்க. சப்போஸ் எடுத்திருந்தீங்கன்னா முதல் கட்டமாக அதை க்ளோஸ் பண்ணுங்க. சிக்ஸ்த் பாயிண்ட், தானாக சேமிப்பு மீன்ஸ் ஆட்டோ டெபிட். இப்போது எல்லா பேங்க்லேயும் ஆட்டோ டெபிட்ன்ற ஆப்ஷன் வந்துருச்சு.
சேல்ரி வந்த டே ஒன் ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ஆட்டோ டெபிட் மூலியமாக போகிற மாதிரி செட் பண்ணிடுங்க. இது டிசிப்ளினாக சேவ் பண்ணுறதுக்கு ஒரு பிக்கஸ்ட் ட்ரிக். லாஸ்ட் பாயிண்ட், சிறிய முதலீடு. நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற இந்த பணத்தை சேமிப்பாகவே பேங்க்கில் வைக்காமல் ஒரு சிறிய முதலீடு செய்ய ஆரம்பிங்க. Recurring deposit, mutual fund, S I P அந்த மாதிரி. மாதம் ஐநூறு ரூபாய் இருந்தால் போதும், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் உங்கள் பணத்தை வளர்க்கும். லாங் டேர்மில் இது பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இதுதாங்க பணத்தை எளிதாக சேமிக்கக்கூடிய ஏழு வழிகள். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்யூச்சர் பிரைட் ஆகும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் ஃபினான்ஸ் டிப்ஸ் தமிழில் தெரிஞ்சுக்கணும்னா பணம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை Subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திப்போம். நன்றிங்க. Compound interest.